வணக்கம் மக்களே. உலக புகழ்பெற்ற சயின்டிஸ்ட் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், இவரை தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. அவர் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி அப்படிங்கிற கோட்பாட்டை கண்டுபிடிச்சவர். இந்த கோட்பாட்டை பல நாடுகளுக்கும் பல கல்லூரிகளுக்கும் போய் விளக்கி பேசி பிரசன்டேஷன் கொடுத்திருக்கிறார். அவருக்கு எப்பவுமே தன்னோட கார்ல போறது தான் ரொம்ப பழக்கம். அவர் எங்கே போனாலும் அவர் கூடவே அவரோட டிரைவரும் வருவார். ஒரு நாள் இப்படிதான் காலேஜுக்கு பிரசன்டேஷனுக்காக போயிட்டு இருந்தப்ப அவரோட கார் டிரைவர் சொன்னாரு, சார் உங்களோட பிரசன்டேஷன் ரொம்ப ஈஸியா இருக்கும். ஒரு டிரைவரான என்னாலேயே ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்க முடியுது. நானே கூட பிரசன்டேஷன் பண்ணிடுவேன் சார். ஏன்னா நீங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு மனப்பாடம். நான் அதை எத்தனை தடவை கேட்டிருக்கேன் தெரியுமா அப்படின்னு டிரைவர் சொன்னார். பொதுவா இந்த மாதிரி யாராவது பேசினா நமக்கு எரிச்சல் தான் வரும். ஆனா ஐன்ஸ்டீன் அதை ஒரு பெரிய காம்ப்ளிமெண்டா எடுத்துக்கிட்டார். ஒரு டிரைவருக்கு புரியுற அளவுக்கு அவ்வளோ எளிமையா நான் சொல்லி கொடுத்துருக்கேனே அப்படின்னு அவரே சந்தோஷப்பட்டார். கொஞ்சம் தூரம் போன உடனே ஐன்ஸ்டீன் டிரைவர்கிட்ட சொல்லியிருக்காரு, இன்னைக்கு நீ பிரசன்டேஷன் பண்ணு, நான் உட்காந்து வேடிக்கை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லவும் அந்த டிரைவரும் சரின்னு சொல்லிட்டார். அந்த காலத்துல இப்ப இருக்கிற மாதிரி டெக்னாலஜி வளரல. இப்ப நம்ம ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் அப்படின்னு தேடி தெரிஞ்சுக்க முடியும். ஆனா அந்த காலத்துல நான் தான் இவருன்னு நாமளே போய் அறிமுகப்படுத்திக்கிட்டாலுடைய மற்றவங்களும் நம்மளை பத்தி தெரியாது. அந்த அளவுக்கு முகங்கள் பிரபலமாகாத காலம் அது. இப்போ வண்டி காலேஜ் பக்கத்துல போயிருச்சு. உடனே அவங்க ரெண்டு பேரும் தன்னோட ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டாங்க. அதாவது ஐன்ஸ்டீன் வந்து கார் டிரைவரோட ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டுக்கிட்டாரு. இந்த டிரைவர் வந்து ஐன்ஸ்டீனோட ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டார். காலேஜுக்குள்ள போன உடனே டிரைவர் டிப் டாப்பா ட்ரெஸ் மாட்டிக்கிட்டு ஸ்டேஜுக்கு ஏறிட்டார். ஐன்ஸ்டீன் என்ன பண்ணார் தெரியுமா? கடைசி பெஞ்சில் போய் உட்காந்து வேடிக்கை பார்க்குற மாதிரி உட்காந்துக்கிட்டார். ஐன்ஸ்டீன் வந்து இந்த டிரைவர் என்ன பண்றான் அப்படின்னு பார்க்கலான்னு ஆசையோட உட்கார்ந்துருக்கிறார். அவ்வளோ ஆச்சரியம். ஏன்னா அந்த டிரைவர் வந்து அவ்வளோ அழகா அந்த தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியை பிரசன்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். தான் என்னெல்லாம் சொல்லுவோமோ அதையெல்லாம் அந்த டிரைவர் சொல்றதை கேட்டு ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு ஐன்ஸ்டீன். ஆனா இந்த ஆச்சரியத்தை விட ஒரு பெரிய ஆச்சரியம் ஐன்ஸ்டீனுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. பிரசன்டேஷன் முடிஞ்சிருச்சு. உடனே கேள்வி பதில் செஷன் ஆரம்பிக்கிறாங்க. பெரும்பாலான எல்லா கேள்விகளுக்கும் ஐன்ஸ்டீன் என்ன பதில் சொல்லுவாரோ அதையே அந்த டிரைவர் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏன்னா இந்த கேள்வியெல்லாம் எப்பவோ ஐன்ஸ்டீன் கேட்டது, அவருக்கு அதில் சொன்ன பதில் எல்லாமே அவனுக்கு மனப்பாடமா அந்த டிரைவருக்கு தெரியும். எல்லாமே ஸ்மூத்தா தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா கடைசியா கிளம்புற நேரத்துல அங்க இருந்த ஒருத்தர் இது வரைக்கும் யாருமே கேட்காத ஒரு கேள்வியே அந்த டிரைவரா வேஷம் போட்டுக்கிட்டு இருக்க ஐன்ஸ்டீன்ட பார்த்து கேட்கிறார். உடனே இந்த டிரைவர் சொல்றாரு, டிரைவர் நினைக்கிறாரு, இந்த கேள்விக்கு எனக்கு சுத்தமா பதில் தெரியல, இந்த கேள்விக்கு பதில் தெரியலன்னு நான் சொன்னா ஐன்ஸ்டீனை தப்பா நினைச்சுக்குவாங்க, இல்லை நான் ஐன்ஸ்டீனே இல்லை, நான் கார் டிரைவர்னு சொன்னா மொத்தமா எல்லாமே தப்பாக போயிடும். இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப ஐன்ஸ்டீன் யோசிக்கிறார், இவன் இப்ப என்ன இப்படி சமாளிக்க போறான் அப்படின்னு ஐன்ஸ்டீன் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. உடனே அந்த டிரைவர் சமயோசிதமா சொல்றான் பாருங்களேன், நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப மிக சுலபமான கேள்வி. இந்த கேள்விக்கு நான் வந்து பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, என்னோட கார் டிரைவர் பதில் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி உட்கார்ந்துருந்த ஐன்ஸ்டீனை பார்த்து, அப்பா நீயே இந்த கேள்விக்கு பதில் சொல்லிரு அப்படின்னு சொன்னான் டிரைவர். உடனே ஐன்ஸ்டீன் வாயடிச்சு போயிட்டாராம். ஐன்ஸ்டீனுக்கு ஆச்சரியம், என்னோட டிரைவர் அந்த நேரத்துல எப்படி அழகா சமாளிச்சிருக்கிறா அப்படிங்கிறது. தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி அப்படிங்கிற விஷயத்தை கேட்டு கேட்டு மனசுக்குள்ள மனப்பாடமா வச்சிருக்கிறது டிரைவரோட அறிவு. ஆனா முக்கியமான நேரத்துல அந்த நொடியில நாம என்ன செய்யணும் அப்படின்னு சாமர்த்தியமா யோசிக்கிறது தான் இன்டெலிஜென்ஸ். டிரைவரு அறிவாளியா இருக்கிறது ஆச்சரியம் இல்லை, அந்த நொடியில பிரச்சனையை லாபகமா சமாளிக்க தெரியுங்கிறதுல அதுதான் பெரிய ஆச்சரியம் அப்படின்னு ஐன்ஸ்டீன் ஆச்சரியப்பட்டாராம். ஆகவே நாம எவ்வளவு பெரிய அறிவாளியா வேணாலும் இருக்கலாம், கூடவே பிரச்சனைகளை அந்த நேரத்தில் சமாளிக்கிறதுக்கான அந்த சமயோசித புத்தி இருந்தா தான் நம்ம எல்லா இடத்துலையும் பேரும் புகழும் அடைய முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட சந்திப்போமா? அது வரைக்கும் அன்புடன் உங்கள் Kasavayal Kannan.